வணக்கம். இந்திய தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பமான தேர்தல் இப்பொழுது வருகின்ற மே மாதம் 20ஆம் தேதி ஐந்தாவது கட்ட தேர்தல் நடைபெறுகின்றது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி அதன் முடிவுகள் அறிவிக்கப்பட இருக்கின்றன. 10 வருடங்களாக தொடர்ந்து ஆட்சியில் இருந்திருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சி இம்முறை தோல்வியை தழுவும் என்றும் வெற்றியை தழுவும் என்றும் பல்வேறு கருத்துக்கள், கருத்து கணிப்புகளும் வருகின்றன, கருத்துக்களும் வருகின்றன, பல்வேறு செய்திகளும் வந்து கொண்டே இருக்கின்றன. எதையும் உறுதியாக தெரியாத ஒரு சூழல் இருக்கின்றது. அதே வேளையில் மிகவும் பின்தங்கி இருக்கின்ற காங்கிரஸ் கட்சியும் அதனுடன் இணைந்த இந்தியா கூட்டணியும் முன்னேறி வரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதுவும் முடிவு தெரியாத ஒரு சூழல் தான் இருக்கின்றது. ஆனால் குறிப்பாக எங்களுக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற தமிழ்நாடு மாநிலத்தில் என்ன விதமான முடிவுகள் ஏற்படும் என்று ஓரளவு கணிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக 39 பாராளுமன்ற தொகுதிகளை கொண்ட தமிழ்நாடும் ஒரு பாராளுமன்ற தொகுதியை கொண்ட பாண்டிச்சேரி யூனியன் பிரதேசமும் சேர்த்து 40 இடங்களையும் வெற்றி பெறுவோம் என்பது இந்தியா கூட்டணியின் கொள்கையும் கோஷமும் எதிர்பார்ப்பும் ஆக இருக்கின்றது. ஆனால் இல்லை, இந்தியா கூட்டணியை தாண்டி நாங்களும் வெற்றி பெறுவோம் என்று பல்வேறு மற்ற கூட்டணிகள், அதாவது அதிமுக, தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் உள்ள கூட்டணியும் பாரதிய ஜனதாவுடன் ஓ பன்னீர்செல்வம், பாரிவேந்தர், ஏசி சண்முகம் போன்றவர்கள் இணைந்த பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற கட்சிகளும் தனி மனிதர்களாக இருக்கின்றவர்களும் தினகரன் போன்றவர்களும் இணைந்த ஒரு அணியும் வலுவாக களத்தில் இருக்கின்ற சூழலில் இந்த தேர்தல் நடைபெற்றிருக்கின்றது. ஆனால் சென்ற தேர்தலில் இருந்த வாக்கு வீதத்தின் அடிப்படையில் பார்த்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம், அகில இந்திய தேசிய காங்கிரஸ், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், விடுதலை சிறுத்தைகள், வலது கம்யூனிஸ்ட் கட்சி, இடது கம்யூனிஸ்ட் கட்சி, முஸ்லீம் லீக் போன்ற அமைப்புகள் நிச்சயமாக அதிகமான வாக்கு எண்ணிக்கையை வைத்திருப்பது போல் தெரிகின்றது.
இந்த ரீதியில் பார்த்தால் அவர்களுக்கு வெற்றி பெறும் வாய்ப்புத்தான் சரியாகவும் அதிகமாகவும் இருக்கின்றது என்பதும் அவர்களின் எதிர்பார்ப்பாக 40 வெல்வோம் என்பது நடைமுறை சாத்தியமுள்ள ஒரு விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. ஆனால் மற்றொரு பக்கத்தில் குறிப்பாக கன்னியாகுமரி, கோயம்புத்தூர், தென் சென்னை மற்றும் பாரிவேந்தர் பெரம்பலூர், ஏசி சண்முகத்தின் வேலூர், தினகரன் அவர்கள் போட்டியிடுகின்ற தேனி, ஓபிஎஸ் போட்டியிடுகின்ற ராமநாதபுரம் போன்ற தொகுதிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இருந்தாலும் வாக்கு வீதத்தின் அடிப்படையில் இந்த இடங்களில் வெற்றிகள் சாத்தியம் இல்லை என்பதும், சென்ற முறை அவர்கள் போட்டியிட்ட பொழுது அவர்களுக்கு கூட்டணியாக இருந்த அதிமுக இப்பொழுது கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சியின் கூட்டணியில் இல்லாத காரணத்தினாலும் நிச்சயமாக இந்த 40 இடங்களையும் திமுக கைப்பற்றுவதற்கான வாய்ப்பு தான் அதிகமாக இருக்கின்றது. ஆனால் ஒரு சில இடங்கள் சில வேளைகளில் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கின்றது போல் தெரிகின்றது. இருந்தாலும் இருக்கின்றதா என்பதை உறுதிப்படுத்த முடியவில்லை. இந்த சூழலில் தான் தமிழக தேர்தல் நடைபெறுகின்றது. கேரளாவிலும் மிக கடுமையான போட்டிகள் நடைபெற்றாலும் கூட கேரளாவிலும் பாரதிய ஜனதா கட்சி வெற்றி பெற முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. கர்நாடகாவில் அரைவாசி, பாதிக்கு பாதி, 28இல் 14 அல்லது 10 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி இழக்கும் என்று சொல்லப்படுகிறது. தெலுங்கானாவிலும் அரைவாசியும், ஆந்திராவில் ஒரு அரைவாசியை விட அதிகமாக ஜெகன்மோகன் ரெட்டி கைப்பற்றக்கூடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. அவை பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தென் மாநிலங்களை பொறுத்தவரை குறைந்தது 10இலிருந்து 15 தொகுதிகளுக்குள்ளேயே அது முடக்கப்பட்டுவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கில் அது மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார் மற்றும் மத்திய பிரதேசம் போன்றவற்றில் இம்முறை இந்தியா கூட்டணி அமைந்திருப்பது அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுக்கின்றது. காரணம், உத்தரப்பிரதேசத்தில் காங்கிரசுடன் அகிலேஷ் யாதவ் இணைந்திருப்பதும், பீகாரில் தேஜஸ்வி யாதவுடன் காங்கிரஸ் இணைந்திருப்பதும், மகாராஷ்டிராவில் சிவசேனை, சரத்பவார், காங்கிரஸ் கட்சிகள் இணைந்திருப்பதும் ஒரு வலுவான போட்டியை கொடுக்கின்றது பாரதிய ஜனதா கட்சிக்கு என்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. இப்பொழுது ஐந்தாம் கட்ட தேர்தல் வருகின்ற 20ஆம் தேதி நடைபெறுகின்ற சூழலில் எவ்வாறு இது சென்று முடியும் என்பது எல்லாராலும் ஒரு கேள்விக்குரிய விடயமாகவே பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி சார்பான அரசியல் விமர்சகர்கள், பார்வையாளர்கள், செய்தியாளர்கள் எல்லோருமே 400 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி பெறும் என்று கூறி வருகின்றார்கள். பாரதிய ஜனதா கட்சி 370 இடங்களும் கூட்டணி கட்சிகளையும் இணைத்து 400 இடங்களை தாண்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்திய அரசியல் வரலாற்றிலேயே முதலாவது தேர்தலும் அதற்கு பின்பு 1984ஆம் ஆண்டு தேர்தலும் தான் 400 இடத்தை தாண்டி காங்கிரஸ் கட்சி வெற்றி பெற்றது. அந்த வெற்றியை வேறு எந்த கட்சியும் இதுவரை பெறவில்லை என்பது பார்க்கப்படுகின்ற ஒன்று. அதுக்கு அடுத்து சென்ற முறை பாரதிய ஜனதா கட்சி 303 இடங்கள், பாரதிய ஜனதா கூட்டணி 303 இடங்களை பெற்றது. ஆனால் இம்முறை 400 தாண்டுவோம், அடுத்த முறை 500 தாண்டுவோம் என்று கூட அவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் பொதுவான கள நிலவரங்களை பொறுத்தவரை அவர்கள் 200லிருந்து 250க்குள் முடங்கி விடுவார்கள் என்றும் சொல்லப்படுகிறது. இவ்வாறான ஒரு அரசியல் சூழல் தான் இந்தியாவில் போய்கொண்டிருக்கின்றது. தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தேர்தல் 1.5 மாதங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இப்பொழுது ஐந்தாவது கட்ட தேர்தல் வருகின்ற 20ஆம் தேதி நடக்கின்றது. அதற்கு பின்னான 2 கட்ட தேர்தல்களுக்கு இடம் இருக்கின்றது. அதுவும் சென்று முடிகின்ற பொழுது ஜூன் 4ஆம் தேதி என்ன நடக்கப் போகிறது என்பதை அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்கின்றார்கள். இம்முறை தேர்தலில் ராகுல் காந்தி மற்றும் பிரியங்கா காந்தி போன்றவர்கள், அதனுடன் மல்லிகார்ஜுன கார்கே போன்ற பல்வேறு காங்கிரஸ் தலைவர்கள், முக்கியமாக ஜெயராம் ரமேஷ், சிதம்பரம் போன்ற பல்வேறு விதமானவர்கள், பல்வேறு தலைவர்கள் பிரச்சாரங்களில் முன்னணியில் இருக்கின்றார்கள். தொடர்ந்து காங்கிரசின் தேர்தல் அறிக்கை என்பது பல்வேறு தாக்கங்களை ஏற்படுத்தும் என்று சொல்லப்படுகிறது. இதில் ஒரு விடயம் என்னவென்றால், காங்கிரசின் தேர்தல் அறிக்கை என்பது அனைவருக்கும் 1 லட்சம் என்று அதை திரித்து விட்டார்கள். ஆனால் சிதம்பரத்தின் பேட்டி தெளிவாக இருக்கின்றது. பல்வேறு ஊடகங்களில் அவர் கொடுத்த பேட்டியில் அது அவ்வாறு இல்லை, ஒரு குறைந்த வீதமானவர்களுக்கு தான் அந்த பணம் கொடுக்கப்படும் என்ற செய்தியை அவர் சொல்லியிருக்கின்றார். ஆனால் எதிர்க்கட்சிகள் அதை கூடுதலாக காட்டுகின்றன. இவ்வாறு பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட இந்த தேர்தல் எவ்வாறு நடந்து முடியும் என்பதும் யார் வெற்றி பெறப் போகிறார்கள் என்பதும் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஜூன் மாதம் 4ஆம் தேதி விடை தெரியும். ஜூன் 4ஆம் தேதி அனைவரையும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.